திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய JPM hall AC, new bypass சாலை, சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில், தென்றல் நகர், சத்துவாச்சாரி, வேலூர். தொடர்புக்கு 9843062327.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வருகின்ற 41வது மாநில மாநாடு மதுரையில் வணிகர் விடுதலை முழக்க மாநாடோடு பேரிலே தலைப்பிலே நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் பல்வேறு பிரகடன தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம். குறிப்பாக வணிகர்கள் கடுமையாக அச்சுறுத்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தினம் தினம் இன்று வணிக வரித்துறை மூலமாக GST பல்வேறு குளறுபடிகளை சந்தித்து அவ்வப்போது அவதார தொகை என்பது தன்னுடைய தகுதியை மீறி பணம் கட்டக்கூடிய நிலைக்கு வியாபாரிகள் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற்றிட வேண்டும், இந்த ஒருமுனை வரியாக மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று மத்திய நிதியமைச்சர் நேரடியாக சந்தித்து எங்களுடைய கோரிக்கை மனுக்களை கொடுத்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இருக்கிறோம். ஏன்னா வணிக வரித்துறை மூலமாக குறிப்பாக தென்னகத்திலே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது ஒரு மாத காலம் அந்த கணக்கை காட்டுவதற்கு அவகாசம் கேட்டு மாநில நிதியமைச்சர் சந்தித்த பொழுது அதை மத்தியிலே நாங்கள் கேட்டுதான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அதற்கு கூட 7 நாட்கள் தான் கொடுத்தார்கள். ஆகவே இது போன்ற நிலைகளில் அரசு வருங்காலத்தில் பேரிடர் பிரச்சனைகளிலே தீர்வு காணக்கூடிய வாய்ப்பை மாநில அரசுக்காவது அதிகாரத்தை வழங்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அதே போன்று இந்த அரசு துறை அதிகாரியுடைய லைசன்ஸ் முறை, கட்டிட உரிமையாளர்கள் வரி கட்டி அந்த லைசன்ஸை அந்த ரசீதை கொடுத்தால்தான் லைசன்ஸ் தருவோம் என்ற தீர்வை அரசு துறை அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை உடனடியாக மாற்றிட வேண்டும் என்பதை மாண்புமிகு துறையினுடைய அமைச்சர் அவர்களை சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் அதிகாரியும் கூட அவர் சொல்லியும் பல மாவட்டங்களிலே அரசு துறை அதிகாரிகள் அந்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு மறுத்து கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அது மறுசீரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். ஆகவேதான் தமிழகம் முழுவதும் லட்சோப லட்ச வணிகர்களை திரட்டி, குறிப்பாக வேலூர் மண்டலத்தின் சார்பாக 25,000 வணிகர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்க இருக்கிறார்கள். அந்த மாநாடு ஒரு திருப்புமுனை மாநாடாக தேர்தல் ஏப்ரல் 19 நடைபெற இருக்கிறது. தேர்தல் முடிந்தவுடன் மே 5 மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. ஜூன் 4 தேர்தல் யார் வெற்றி பெற்றார் என்ற அறிவிப்பு வர இருக்கிறது. இடைப்பட்டதிலே மாநாடு. இந்த மாநாடு பல லட்ச வணிகர்களை திரட்டி அந்த மாநாட்டுடைய வெற்றி மகாந்திரமாக வரும் அரசு எங்களை அழைத்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அரசு அமைய வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
அதே போன்று தேர்தல் தமிழகத்தினுடைய தேர்தல் அதிகாரியை சந்தித்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நேற்று ஒரு கோரிக்கை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக 50,000 ரூபாய் மட்டும்தான் பணம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை மாற்றம் செய்து குறைந்தபட்சம் 2 லட்சம் ரூபாய் எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பை தரப்பட வேண்டும். ஆனால் அரசு துறை அதிகாரிகள் நேற்றே வாகன சோதனையில் ஈடுபட்டு விட்டார்கள். அதை செய்கின்ற அரசு துறை அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் அதே போன்று வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதையும் அந்த வகையில் ஆழமாக பணியாற்றி தடுத்து நிறுத்திட வேண்டும். 100% மக்கள் வாக்களிப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அதிவிரைவில் சென்னை திருவல்லிக்கேணியிலே ஒரு விழிப்புணர்ச்சி பேரணி நடத்த இருக்கிறோம். 100க்கு 100% வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அதே போன்று வணிகர்கள் ஓட்டை விற்பதில்லை என்ற வாசகத்தையும் வெளியிட இருக்கிறோம். இதை மக்கள் புரிந்து கொண்டு நாளை ஜனநாயகம் வளர்வதற்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும். அதே வேளையில தன்னுடைய வாக்கை விலைக்கு விற்பனை செய்யக்கூடாது என்பதையும் வலியுறுத்துகிறோம்.
இந்த வேலூர் மாநகராட்சியில் டேக்ஸ் வந்து பல மடங்கு ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் வியாபாரிகளும் சொல்கிறாங்க.
ஆமா ஆமா, இல்ல, அதாவது வரி அதிகமான ஏற்றம் பல்வேறு மாவட்டங்களில் வேறுபடுகிறது.
அது குறித்து அது என்ன நினைக்கிறீங்க?
இதை சீரமைத்து மறு சீராய்வு செய்து முறையாக இன்று 3 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு 5% வரி உயர்த்துறோம் என்று சொன்னால் பரவாயில்லை. ஒட்டுமொத்தமாக ஏற்றுகின்ற பொழுது ஒரு பெரிய பிரச்சனையை மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களாம் பார்த்திருப்பீங்க, நிறைய திருமண மண்டபங்கள்லாம் மூடிட்டு வேற தொழிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு அந்த வரி கட்ட முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கனிவான பார்வைக்கு எடுத்து சென்று அவர் மறு ஆய்வு செய்து சீரமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
சார், பன்னாட்டு நிறுவனங்கள் கடுமையாக எதிர்ப்புன்னு சொன்னீங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பன்னாட்டு நிறுவனங்கள் அதிகம் வருது.
கட்டாயமாக அதாவது
அதை முதல்வரே கொண்டு வராரு. நீங்கள் இது வரைக்கும் அதை பற்றி சொல்லு.
பன்னாட்டு நிறுவனங்களை எதிர்க்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க டி மார்டின், இது மும்பை இந்திய நாட்டை சேர்ந்தது. இதே போன்று லூல்மார்ட் கேரளாவை சார்ந்தது. மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சொல்லி இருக்கிறோம், இதே தொழிலை கேரளாவில் நாங்கள் ஆரம்பிக்க முடியாது. கேரளா மாநில அரசு எங்களுக்கு அந்த வழிவகை செய்ய மறுக்கிறது. ஆனால் அவர்கள் இங்கே வந்து கால் ஊன்றி வணிகத்தை செய்க தொடங்கி இருக்கிறார்கள். இது நாளை வருங்காலத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற வணிகர்கள், லட்சக்கணக்கான வணிகர்கள் வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
வியாபாரிகள்
கட்டாயமாக கார்பரேட் கம்பெனிகளை பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது. அதை ஆன்லைன் ட்ரேடிங் மூலமாக கார்பரேட் செய்கின்ற வணிகத்தை தடை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் ஒரு வார காலம் நீங்க பார்த்திருப்பீங்க, டெல்லியில நாங்கள் சந்தித்து முறையிட்ட பிறகு ஒரு வார காலம் நிறுத்தி வச்சாங்க. ஆனா ஒரு வார காலத்துக்கு பிறகு மீண்டும் அனுமதிச்சிட்டாங்க. இந்த கார்பரேட் கம்பெனிகள் அங்கு மத்திய அரசு இடத்துல எந்த முறையில் இருக்கிறார்கள் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
அகில இந்திய அளவிலே அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் பங்கேற்கிறார்கள். தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த வணிகர்களும் அங்கு பங்கேற்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் பெயர் பலகை தமிழில் இன்னும் வைக்கவே இல்லையா சார்?
தமிழகம் முழுவதும் வணிகர்கள்
வணிகர்கள் பாதி பேர் கூட செய்ய மாட்டேன்றாங்களே.
இல்ல, அதாவது நீங்க முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, கார்பரேட் கம்பெனிகள். நீ உள்நாட்டு வணிகர்கள் முழுமையாக வியாபாரம் செய்கின்ற பொழுது பெயர் பலகை தமிழாக்கத்தில் இருந்துச்சு, அதுல விலாசமும் இருக்கும். ஆனா கார்பரேட் கம்பெனிகள் என்று நுழைந்ததோ அப்பதான் ஆங்கிலத்துல பெருசா வைக்க தொடங்கினாங்க. இதை மாற்றுவதற்கு மரியாதைக்குரிய துறையினுடைய அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் தலைமையிலே நாங்கள் சென்னையிலும் ஈரோட்டிலும் பல்வேறு மாவட்டங்களிலே தொடங்கி இருக்கிறோம். அந்த பணி மாநாட்டுக்கு பிறகு சூடுபிடித்து தமிழகம் முழுவதும் தமிழ் பெயர் பலகை இருக்கும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சருக்கு கவனத்துக்கு கொண்டு செல்ல.
சார், வணிகர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கு அரசியல்.
வியாபாரிகள் வியாபாரிகள் வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. எடப்பாடி
தாக்கப்பட்டு வராங்க.
அதாவது
பழனிசாமி சொல்லியிருக்காரு.
குறிப்பா வேலூர்ல ஒரு ஜுவல்லரி ஓனரும் சமீபத்தில் தாக்கப்பட்டாரு.
வணிகர்கள் பல்வேறு இடங்களில்
இப்போ வணிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சமயத்தில் முதலமைச்சரை உங்களோட பாதுகாப்பு குறித்து எதனா வலியுறுத்தி இருக்கீங்க?
கட்டாயமாக வணிகர்கள் பாதிக்கப்படுவதை, தாக்கப்படுவதை, ஏன் நீங்க கூடுவாஞ்சேரியிலே ஒரு மருந்து வணிகர் இந்த மாமூல் கொடுக்கவில்லை என்பதற்காக வெட்டி சாய்க்கப்பட்டதை நாங்கள் மாபெரும் ஒரு போராட்டத்தை நடத்தி காமித்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறோம். இதை தான் இந்த மே 5 மாநில மாநாட்டிலே பிரகடன தீர்மானத்திலே வணிகர்களுக்கு ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்ற வேண்டும் கோரிக்கையை தமிழ்நாடு வணிகர் பேரவைப்பு வலியுறுத்தியிருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு சார் ஆதரவு?
நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து அரசியல் கட்சிக்கும் எங்களுடைய கோரிக்கைகளை வாங்கியிருக்கிறார். யார் யார் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து எதை எதை எங்களுக்கு செய்து தருவோம் என்று எழுத்துப்பூர்வமாக எந்த அரசியலை தருகிறார்களோ அதற்கு பிறகு ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுடைய முதன்மையான கோரிக்கைகள் அப்படி என்ன?
அதாவது முதல்ல ஜிஎஸ்டி தாங்க. இப்போ ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு குளறுபடிங்க, இன்புட்டு அவுட்புட்டுன்னு நம்ம வச்சிருக்கோம். இதை தாண்டி நாங்கள் பொருள் வாங்குகின்றவர்கிட்ட அவர்கிட்ட நாங்கள் ஜிஎஸ்டியை அவர் கெட்டிட்டாராலே நாங்கள் கண்காணிக்கிறோம். இப்போ எங்கள் வணிகத்தை பார்ப்பதற்கு எங்கிட்ட ஆள் கிடைப்பது மிக அரிது. நீங்களாம் கடைகளில் பார்த்துருப்பீங்க, முன்னாடி வேலைக்கு ஆள் வேண்டாம்ங்கிற போர்டு கடந்த காலங்களில் இருந்தது. இப்போ எல்லா கடைகளிலுமே வேலைக்கு ஆள் வேண்டும்னு சொல்றோம், வேலை செய்யறதுக்கு ஆள் கிடைக்கல. ஆனால் இதை விட்டு விட்டு ஒரு ஜிஎஸ்டி அவர் பணம் கட்டிட்டாரா, இவர் இன்புட் எடுத்தாச்சா, இவர் அவுட்புட் எடுத்தாச்சா என்று பார்ப்பதற்கு எங்களால் இயலாத காரியமா இருக்கிறது. நாங்கள் எல்லாம் சொல்றோம், எல்லா பொருளுக்கும் வரி போடு, வரி விலக்கே வேண்டாங்க. ஆனால் எல்லா பொருளுக்கும் வரி போடு, ஆனால் வரி எளிமையாக இருக்கப்பட வேண்டும். 18, 28, 12 என்று இருந்தால் வரி ஏய்ப்பு கட்டாயமாக இருக்கும். இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் வரி விலக்கு வேண்டும், வரி குறைப்பு வேண்டும். அதை ஒருமுனை வரியாக அரசு அனுமதிக்க வேண்டும் என்பதை தமிழக அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் தரப்பட வேண்டும். தமிழ் நாடு முழுவதும் உள்ள மாநில அரசுகளும் வலியுறுத்தப்பட வேண்டும். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அந்த கோரிக்கையை வலியுறுத்தி டெல்லியிலே புதிய அரசு அமைந்த பிறகு கோரிக்கை மனு தர இருக்கிறது. தவறுகின்ற பட்சத்தில் மாபெரும் பேரணியை அங்கு நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக சார்ந்துதான் அந்த வணிகர் சங்கம் உங்க அமைப்பு இருக்கிறதா ஒரு கருத்து.
எடப்பாடி பழனிசாமியும் சொல்லியிருக்காரு சார்.
அதாவது எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அவங்கள சந்திச்சோம். பல்வேறு கோரிக்கைகளில் அவர்களை சந்திச்சிருக்கோம், அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் அந்த அரசு சார்ந்தவர்கள் அல்ல. தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகின்ற பொழுது அவங்கள சந்திக்கிறோம். அதனால அவங்க நாங்கள் திமுக அரசு என்று சொல்ல முடியாது. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஜாதி, மதம், அரசியல், மொழிக்கு அப்பாற்பட்டவர்கள். யார் முதலமைச்சரானாலும் அவர்கள் சந்திப்போம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது அதிகமாக சந்தித்திருப்போம். கடந்த முதலமைச்சர் செல்வி அம்மையார் ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது சந்திக்கிற வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். அதனால் இந்த குற்றங்களை சொல்லுவாங்களே தவிர தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு பொறுத்தவரையில யார் ஆட்சியில இருந்தாலும் அவர்களை சார்ந்திருப்போம். அப்பதான் வியாபாரிகளுக்கு நன்மை செய்து கொடுக்க முடியும். அதே போன்று வணிக நல வாரியம் 10 ஆண்டுகளாக முடக்கப்பட்ட வணிக நல வாரியத்தை தூசி தட்டி எழுப்பி இப்பொழுது ஒரு குடும்ப நல உதவியாக 1 லட்சம் ரூபாய் இருந்த தொகை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 3 லட்சமாக உயர்த்தி இருக்கிறாங்க. அதே போன்று ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் முறையை அது விரைவில் மாற்றம் ஏற்படுத்தி 3 ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் தர்றாங்க. இதை நாங்கள் பாராட்டுறோம். அதே போன்று மத்திய அரசு எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஒரு முறை வரி என்று சொன்னால் டெல்லி வரை சென்று அவர்களை பாராட்ட நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில வணிகர்களுக்கு ஒரு அரசு நன்மை செய்ய வேண்டும், வணிகர்கள் சுதந்திரமாக தொழில் செய்ய வேண்டும். இதற்கு யார் ஆதரவளித்தாலும் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டோம்.
திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய JPM hall AC, new bypass சாலை, சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில், தென்றல் நகர், சத்துவாச்சாரி, வேலூர். தொடர்புக்கு 9843062327.